பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அல்லாஹ்வின் குமாரர்கள் என்றும் அவனுடைய நேசர்கள் என்று கூறுகிறார்கள். அப்படியாயின் உங்கள் பாவங்களுக்காக உங்களை அவன் ஏன் வேதனைப்படுத்துகிறான்? அப்படியல்ல, நீங்கள் அவன் படைத்தவற்றைச் சேர்ந்த மனிதர்கள்தாம் என்று நபியே நீர் கூறும். தான் நாடியவர்களை அவன் மன்னிக்கின்றான். தான் நாடியவர்களை தண்டிக்கவும் செய்கிறான். இன்னும் வானங்களிலும் பூமியிலும் அவற்றிற்கிடையே இருக்கும் எல்லாவற்றின் மீதுள்ள ஆட்சி அவனுக்கே உரியது. மேலும் அவன் பக்கமே எல்லோரும் மீள வேண்டியிருக்கிறது. வேதமுடையவர்களே! நிச்சயமாக ஈஸாவுக்குப் பின் இதுவரையிலும் தூதர்கள் வராது இடைப்பட்டிருந்த காலத்தில் நன்மாராயங் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவும் ஆகிய எவரும் எங்களிடம் வரவே இல்லை என நீங்கள் கூறாதிருக்கும் பொருட்டு இப்பொழுது உங்களுக்கு மார்க்கத்தைத் தெளிவாக எடுத்துக் கூற நம் தூதர் உங்களிடம் வந்துள்ளார். நம் தூதர் உங்களிடம் வந்துள்ளார். எனவே நன்மாராயம் கூறுபவரும் அச்சமூட்டி எச்சரிப்பவரும் உங்களிடம் நிச்சயமாக வந்து விட்டார். இன்னும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் வல்லமையுடையவனாக இருக்கிறான். ருகூ 4. அன்றி மூஸா தம் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தோரே! அல்லாஹ் உங்கள் மீது புரிந்திருக்கும் அருட்கொடையை நினைத்துப் பாருங்கள். அவன் உங்களிடையே நபிமார்களை உண்டாக்கி உங்களை அரசர்களாகவும் ஆக்கினான். உலக மக்களில் வேறு யாருக்கும் கொடுக்காததை உங்களுக்குக் கொடுத்தான் என்று அவர் கூறியதை நபியே இவர்களுக்கு நினைவு கூரும். தவிர, என் சமூகத்தோரே! உங்களுக்காக அல்லாஹ் விதித்துள்ள புண்ணிய பூமியில் நுழையுங்கள். இன்னும் நீங்கள் புறமுதுகு காட்டித் திரும்பி விடாதீர்கள். அப்படிச் செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், மூஸாவே! மெய்யாகவே அந்த இடத்தில் மிகவும் பலசாலிகளான கூட்டத்தார் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அதை விட்டு வெளியேறாத வரையில் நாங்கள் அதில் நுழையவே மாட்டோம். அவர்கள் அதை விட்டு வெளியேறிவிடின் நிச்சயமாக நாங்கள் பிரவேசிப்போம் எனக் கூறினார்கள். அல்லாஹ்வைப் பயந்து கொண்டிருந்தோரிடையே இருந்த இரண்டு மனிதர்கள் மீது அல்லாஹ் தன் அருட்கொடையையும் பொழிந்தான். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, அவர்களை எதிர்த்து வாயில் வரை நுழையுங்கள். அதுவரை நீங்கள் நுழைந்து விட்டால் நிச்சயமாக நீங்களே வெற்றியாளர்கள் ஆவீர்கள். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வையுங்கள் என்று கூறினர்.
ஏன் அச்சயம் ஒன்றும் சரியில்லையா? எப்போ இல்லை?
அதற்கவர்கள், மூஸாவே! அவர்கள் அதற்குள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அதில் நுழையவே மாட்டோம். நீரும் உம்முடைய இறைவனும் இருவருமே சென்று போர் செய்யுங்கள். நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். என் இறைவனே! என்னையும் என் சகோதரரையும் தவிர வேறெவரையும் நான் கட்டுப்படுத்த முடியாது. எனவே எங்களுக்கும் குற்றம் புரிந்த இந்த சமுதாயத்திற்கும் மத்தியில் நீ தீர்ப்பளிப்பாயாக என்று மூஸா கூறினார். அதற்கு அல்லாஹ், அவ்வாறாயின் அது 40 ஆண்டுகள் வரை அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டு விட்டது.
யாருங்க?
அதுவரை அவர் பூமியில் தட்டழிந்து கெட்டலைவார்கள்.
புரியல. நீ வரேன் சாயந்தரமா வரேன்.
ஆகவே நீர்
நோம்பு இல்லை.
இத்தகைய கூட்டத்தாரைப் பற்றிக் கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறினார்.
எதுங்க?
5. நபியே! ஆதமுடைய இரு குமாரர்களின் உண்மை வரலாற்றை நீ அவர்களுக்கு ஓதிக் காண்பியும். அவ்விருவரும் ஒவ்வொருவரும் குர்பானி கொடுத்தபோது ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக் கொள்ளப்பட்டது. மற்றவரிடமிருந்து அது ஏற்றுக் கொள்ளப்படவில்லை. பின்னவர், நான் நிச்சயமாக உன்னைக் கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். அதற்கு முன்னவர், மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக் கொள்வது பயபக்தியுடையவர்களிடமிருந்துதான் என்று கூறினார். அன்றியும் நீ என்னை வெட்டுவதற்காக என்னளவில் உன் கையை நீட்டுவாயானால் நான் உன்னை வெட்டுவதற்காக என் கையை உன்னளவில் நீட்ட மாட்டேன். ஏனெனில் நான் நிச்சயமாக உலகத்துக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறினார். என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்துடன் நீ சுமந்து கொண்டு வருவதையே நிச்சயமாக நான் விரும்புகிறேன். அப்பொழுது நீ நரகவாசிகளில் ஒருவனாகி விடுவாய்.
இதுதான் என்ன ஃபோன் சுவிட்ச் ஆஃப் வந்துருச்சு?
இதுதான் அநியாயக்காரர்களின் கூலியாகும் என்று கூறினார்.
ஏன்?
இதன் பின்னரும் அவருடைய மனம் தம் சகோதரரைக் கொன்றுவிடுமாறு தூண்டிற்று.
அது சரி, மூணு இல்லையா? சரி, 12 1 மணிக்கு தான் எந்திரிச்சு வர்றதா?
ஆகவே அவர் தம் சகோதரரைக் கொலை செய்து விட்டார். அதனால் அவர் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவராகிவிட்டார்.
12 1 மணிக்கு தான் எந்திரிச்சு வர்றதா?
பின்னர் தம் சகோதரரின் பிரேதத்தை அடக்குவதற்காக எவ்வாறு மறைக்க வேண்டுமென்பதை அவருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான்.
ம். காமாட்சி எங்கே இருக்காரு? ம், கடையை மூடி இருக்கு.
அது பூமியைத் தோண்டிற்று. இதைப் பார்த்த அவர், அந்தோ, நான் இந்த காகத்தைப் போல் கூட இல்லாததாகி விட்டேனே!
என்ன வீட்டில் இருக்கா? என்ன தம்பி வேணும்? ஆ,
அப்படியிருந்திருந்தால் என் சகோதரனுடைய பிரேதத்தை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி கை சேதப்படக்கூடியவராகிவிட்டார்.
வாரத்தில் அடைப்பாடா. ம்,
இதன் காரணமாகவே நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்குப் பதிலாக அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தைத் தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரைக் கொலை செய்கிறானோ அவன் மனிதர்களை யாவரையுமே கொலை செய்தவன் போலாவான்.
11 ரூபா. அதான் யானை பஸ்ஸு தலை முடிஞ்சுதான் அங்கே அடிச்சாப்புல. ம். என்ன இல்லை, நான் கேள்விப்பட்டேன் உண்மையா?
மேலும் எவரொருவர் ஓர் ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பவரைப் போலாவார் என்று இஸ்ராயீலின் சந்ததியினருக்கு விதித்தோம்.
காமாட்சி பார்ட்னர் ஏதோ மிஷின் சொல்லி
மேலும் நிச்சயமாக நம் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளைக் கொண்டு வந்தார்கள்.
மேனேஜரு இங்கே.
இதன் பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு கடந்தவர்களாகவே இருக்கின்றனர்.
ஆ, யார் கடையில் ரெண்டு பசங்க வேலைக்கு வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க.
அல்லாஹ்வுடனும் அவன் தூதருடனும் போர் புரிந்து பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரிபவர்களுக்கு தண்டனை இதுதான்.
என்னன்னு தெரியலையே தம்பி, நான்
அவர்கள் கொல்லப்படுதல் அல்லது தூக்கிலிடப்படுதல் அல்லது மாறுகால் மாறுகை வாங்கப்படுதல் அல்லது நாடு கடத்தப்படுதல்.
அவனுக்குள்ள பார்ட்னருக்குள்ளே மிஷின் ம்.
இது அவர்களுக்கு இவ்வுலகில் ஏற்படும் இழிவாகும்.
ம்.
மறுமையில் அவர்களுக்கு மிகக் கடுமையான வேதனையுண்டு.
ம்.
நீங்கள் அவர்கள் மீது சக்தி பெறுமுன் திருந்திக் கொள்கிறார்களே அவர்களைத் தவிர நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
என்ன என்ன சொன்னாங்க? எப்போ வராங்க? என்ன என்கிட்ட கேட்டானா என்ன சொன்னா? இன்றைக்கு தான் எப்போ வர சொன்னாங்க? இல்லை, பேசுவோம் போவோம் அப்படின்னு.
ருகூ 6. மூமின்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவன்பால் நெருங்குவதற்குரிய வழியை வணக்கங்களின் மூலம் தேடிக் கொள்ளுங்கள்.
ம்.
அவனுடைய பாதையில் போர் புரியுங்கள். அப்போது நீங்கள் வெற்றி பெறலாம். நிச்சயமாக நிராகரிப்பவர்கள் அவர்களிடம் பூமியிலுள்ள அனைத்தும் இன்னும் அதனுடன் அது போன்றதும் இருந்து அவற்றை மறுமையின் வேதனைக்குப் பகரமாக அவர்கள் இழப்பீடாகக் கொடுத்தாலும் அவர்களிடமிருந்து அவை ஏற்றுக் கொள்ளப்பட மாட்டா.
ம். சரி. எங்க
மேலும் அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு.
அங்கேயே கள்ளக்குறிச்சியிலவா?
அவர்கள் நரக நெருப்பை விட்டு வெளியேற்றிவிட நாடுவார்கள். ஆனால் அவர்கள் அதை விட்டு வெளியேறுகிறவர்களாக இல்லை. அவர்களுக்கு அங்கு நிலையான வேதனையுண்டு.
ஆ.
திருடனோ திருடியோ அவர்கள் சம்பாதித்த பாவத்திற்கு அல்லாஹ்விடமிருந்து தண்டனையாக அவர்களின் கரங்களைத் தறித்து விடுங்கள்.
ம். அப்போ அவங்க தான் போய் உக்காந்து பேசி மட்டன் கொஞ்சம் அடிச்சு விட்ருவா அப்படின்னாக்கா உடனே அடிச்சிருவா அப்படி மறு ஒரு மச்சான் இருந்தாக்கா உடனே
அல்லாஹ் மிகைத்தவனும் ஞானமிக்கவனுமாக இருக்கிறான். எவரேனும் தம் தீய செயலுக்காக மனம் வருந்தி தம்மை சீர்திருத்திக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவர் தௌபாவை ஏற்று மன்னிக்கிறான்.
ம்.
நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான்.
ம்.
நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கே வானங்கள் பூமி இவற்றின் ஆட்சி சொந்தமானது என்பதை நீர் அறியவில்லையா?
ஆமாம் ஆமாம்.
தான் நாடியவரை அவன் வேதனை செய்கிறான்.
ம்.
இன்னும் தான் நாடியவருக்கு மன்னிப்பு அளிக்கிறான்.
கேட்கணும்.
அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன். தூதரே, எவர்கள் தங்கள் வாய்களினால் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறி அவர்களுடைய இருதயங்கள் ஈமான் கொள்ளவில்லையா?
சரி, நான் என்ன இன்னைக்கு காலையில் நோம்பு திறக்கும் போது அடிச்சுட்டு அடிப்பாப்புல உடனே நோம்பு திறக்கும் மணி 3 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆகிடுவாப்புல.
அவர்களை குறித்தும் யூதர்களை குறித்தும் யார் நிராகரிப்பின் குஃப்ரின் பக்கம் விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பற்றியும் நீர் கவலை கொள்ள வேண்டாம்.
நான் அலிபட் போய் போகும்போது கடைக்கு போவாப்புல. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுவோம்.
அவர்கள் பொய்யானவற்றையே மிகுதும் கேட்கின்றனர். உம்முன்னம் இதுவரை வராத மற்றொரு கூட்டத்தினருக்கு உம் பேச்சுக்களை அறிவிப்பதற்காகவும் கேட்கின்றனர்.
கண்ணாடிக்காரன் தான் பார்க்கவும் இல்லை. நம்ம அவர் நம்மளே தெரிய தெரிய மாட்டேங்குது கூப்பிட்றான்.
மேலும் அவர்கள் வேத வசனங்களை அவற்றுக்கு உரிய இடங்களிலிருந்து மாற்றி, இந்த சட்டம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை உங்களுக்கு கொடுக்கப்படாவிட்டால் அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள்.
ம்.
மேலும் அல்லாஹ் எவரை சோதிக்க நாடுகிறானோ அவருக்காக அல்லாஹ்விடமிருந்து எதையும் தடுக்க நீர் ஒருபோதும் அதிகாரம் பெற மாட்டீர்.
ஹலோ.
இத்தகையவருடைய இருதயங்களை பரிசுத்தமாக்க அல்லாஹ் விரும்பவில்லை. இவர்களுக்கு இவ்வுலகிலேயே இழிவும் மறுமையில் கடுமையான வேதனையும் உண்டு.
ஆ. இல்லை, அது வரேன் வரேன், வேற ஒன்றும் இல்லை, அவன் கும்பிட்டுருக்கான்.
அன்றியும் இவர்கள் பொய்யையே அதிகமாக கேட்பவராகவும் விலக்கப்பட்ட பொருட்களையே விழுங்குவோராகவும் இருக்கின்றனர்.
போயிட்டு வரேன்.
நபியே, இவர்கள் உம்மிடம் வந்தால் இவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்கும் அல்லது இவர்களை புறக்கணித்து விடும்.
நான் போய் வேண்டாம், வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ஆஃபீஸ் போய்.
அப்படி இவர்களை நீர் புறக்கணித்து விடுவீராயினும் இவர்கள் உமக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது.
நான் போயிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்.
ஆனால் நீர் இவர்களிடையே தீர்ப்பளிப்போராயின் நியாயமாகவே அவர்களிடையே தீர்ப்பளிப்பீராக.
சரி, ஓகே ஓகே.
ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் நீதிமான்களையே நேசிக்கிறான்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
எனினும் இவர்கள் உம்மை தீர்ப்பு அளிப்பவராக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இவர்களிடத்திலோ தௌராத் வேதம் உள்ளது. அதில் அல்லாஹ்வின் கட்டளையும் உள்ளது. எனினும் அதை பின்னர் புறக்கணித்து விடுகிறார்கள். இவர்கள் மூமின்களே அல்லர். ருக்கு 7. நிச்சயமாக நாம் தாம் தௌராத்தையும் இறக்கி வைத்தோம். அதில் நேர் வழியும் பேரொளியும் இருந்தன. அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்ட நபிமார்கள் யூதர்களுக்கு அதனை கொண்டே மார்க்க கட்டளையிட்டு வந்தார்கள். இறை பக்தி நிறைந்த மேதை ரப்பானியூன்களும் அறிஞர் அஹ்பார்களும் அவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை பாதுகாக்க கட்டளையிடப்பட்டவர்கள் என்பதனாலும் அல்லாஹ் என்பதனாலும் இன்னும் அவ்வேதத்திற்கு சாட்சிகளாக அவர்கள் இருந்தமையாலும் அவர்கள் அதனைக் கொண்டே தீர்ப்பளித்து வந்தார்கள். மூமின்களே, நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். என்னுடைய வசனங்களை அற்ப கிரயத்திற்கு விற்றுவிடாதீர்கள். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்ததைக் கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக காஃபிர்கள்தாம். அவர்களுக்கு நாம் அதில் உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காது, பல்லுக்கு பல் ஆகவும் காயங்களுக்கு சமமான காயங்களாகவும் நிச்சயமாக பழிவாங்கப்படும் என்று விதித்திருந்தோம். எனினும் ஒருவர் பழிவாங்குவதை தர்மமாக விட்டுவிட்டால் அது அவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாகும். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த வேத கட்டளைப்படி தீர்ப்பு வழங்கவில்லையோ நிச்சயமாக அவர்கள் அநியாயக்காரர்களே. இன்னும் முன்னிருந்த நபிமார்களுடைய அடிச்சுவடுகளிலேயே மரியமின் குமாரராகிய ஈசாவை அவருக்கு முன் இருந்த தௌராத்தை உண்மைப்படுத்துபவராக நாம் தொடரச் செய்தோம். எவருக்கு நாம் இன்ஜீலையும் கொடுத்தோம். அவருக்கு நாம் இன்ஜீலையும் கொடுத்தோம். இதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன. அது தனக்கு முன்னிருக்கும் தௌராத்தையும் உண்மைப்படுத்துவதாக இருந்தது. அது பயபக்தியுடையவர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நல்ல உபதேசமாகவும் உள்ளது. ஆதலால் இன்ஜீலையுடையவர்கள் அதில் அல்லாஹ் இறக்கி வைத்ததைக் கொண்டு தீர்ப்பு வழங்கட்டும். அல்லாஹ் இறக்கி வைத்ததைக் கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள்தான் பாவிகளாவார்கள். மேலும் நபியே, முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இவ்வேதத்தை நாம் உம்மீது இறக்கியுள்ளோம். இது தனக்கு முன்னிருந்த ஒவ்வொரு வேதத்தையும் மெய்ப்படுத்தக்கூடியதாகவும் அதை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது. எனவே அல்லாஹ் அருள் செய்த சட்ட திட்டத்தை கொண்டு அவர்களிடையே நீர் தீர்ப்பு செய்வீராக. உமக்கு வந்த உண்மையை விட்டும் விலகி அவர்களுடைய மன இச்சைகளை நீர் பின்பற்ற வேண்டாம். உங்களில் ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒவ்வொரு மார்க்கத்தையும் வழிமுறையும் நாம் ஏற்படுத்தியுள்ளோம். அல்லாஹ் நாடினால் உங்கள் அனைவரையும் ஒரே சமுதாயத்தவராக ஆக்கியிருக்கலாம். ஆனால் அவன் உங்களுக்கு கொடுத்திருப்பதைக் கொண்டு உங்களை சோதிப்பதற்காகவே இவ்வாறு செய்திருக்கிறான். எனவே நன்மையானவற்றின்பால் முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் யாவரும் அல்லாஹ்வின் பக்கமே மீள வேண்டியிருக்கிறது. நீங்கள் எதில் மாறுபட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதன் உண்மையினை அவன் உங்களுக்கு தெளிவாக்கி வைப்பான். இன்னும் அல்லாஹ் அருள் செய்த சட்ட திட்டத்தை கொண்டே அவர்களிடையில் தீர்ப்பு செய்வீராக. அவர்களுடைய மன இச்சைகளை பின்பற்றாதீர். அல்லாஹ் உம்மீது இறக்கி வைத்ததில் சிலவற்றை விட்டும் அவர்கள் உம்மை திருப்பிவிடாதபடி அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பீராக. உம் தீர்ப்பை அவர்கள் புறக்கணித்து விடுவார்களானால் சில பாவங்களின் காரணமாக அவர்களை பிடிக்க நிச்சயமாக அல்லாஹ் நாடுகிறான் என்பதை அறிந்து கொள்வீராக. மேலும் நிச்சயமாக மனிதர்களில் பெரும்பாலானோர் பாவிகளாகவே இருக்கின்றனர். அஞ்ஞான காலத்து தீர்ப்பை தீர்ப்பையா அவர்கள் விரும்புகிறார்கள்? உறுதியான நம்பிக்கையுடைய மக்களுக்கு அல்லாஹ்வைவிடத் தீர்ப்பு வழங்குவதில் அழகானவன் யார்? ருகூ 8. முஃமின்களே! யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுடைய பாதுகாவலராக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு விரோதம் செய்வதில் அவர்கள் தம்மில் சிலர் சிலருக்குப் பாதுகாவலர்களாக இருக்கின்றனர். உங்களில் எவரேனும் அவர்களைப் பாதுகாவலர்களாக ஆக்கினால் நிச்சயமாக அவரும் அவர்களைச் சேர்ந்தவர்கள்தாம். நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்கார மக்களுக்கு நேர்வழி காட்டமாட்டான். எனவே நபியே! எவர் இருதயங்களில் நோய் இருக்கிறதோ அத்தகையவர் தாம் அவர்களிடம் விரைந்து செல்வதை நீர் காண்பீர். அவர்களைப் பகைத்துக் கொண்டால் எங்களுக்கு ஏதாவது துன்பச் சூழல் ஏற்படுமோ என்று அஞ்சுகிறோம் என அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் தான் நாடியபடி தன்னிடமிருந்து உங்களுக்கு ஒரு வெற்றியையோ அல்லது ஏதாவது ஒரு நற்காரியத்தையோ கொடுத்து விடலாம். அப்பொழுது அவர்கள் தம் உள்ளங்களில் மறைத்து வைத்திருந்ததைப் பற்றி கைசேதமடைந்தோராக ஆகிவிடுவார்கள். மறுமையில் இவர்களைச் சுட்டிக் காண்பித்துக் கூறுவார்கள், நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்று. அல்லாஹ்வின் மீது உறுதியான சத்தியம் செய்து கொண்டிருந்தவர்கள் இவர்கள்தானா என்று முஃமின்கள் கூறுவார்கள். இவர்களுடைய செயல்கள் எல்லாம் அழிந்துவிட்டன. இன்னும் இவர்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிட்டனர். முஃமின்களே! உங்களில் எவரேனும் தன் மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டால் அல்லாஹ்வுக்கு அதனால் நஷ்டமில்லை. அப்பொழுது அல்லாஹ் வேறு ஒரு கூட்டத்தாரைக் கொண்டு வருவான். அவன் அவர்களை நேசிப்பான். அவனை அவர்களும் நேசிப்பார்கள். அவர்கள் முஃமின்களிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள். காஃபிர்களிடம் கடுமையாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வார்கள். நிந்தனை செய்வோரின் நிந்தனைக்கு அஞ்சமாட்டார்கள். இது அல்லாஹ்வின் அருட்கொடையாகும். இதை அவன் நாடியவருக்குக் கொடுக்கிறான். அல்லாஹ் மிகவும் விசாலமானவனும் எல்லாம் நன்கறிந்தவனுமாக இருக்கிறான். நிச்சயமாக உங்களுக்கு உற்ற நண்பர்கள் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும். எவர் ஈமான் கொண்டு தொழுகையைக் கடைப்பிடித்து ஜகாத்தும் கொடுத்து அல்லாஹ்வின் கட்டளைக்கு எந்நேரமும் தலை சாய்த்து வருகிறார்களோ அவர்கள்தாம். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் முஃமின்களையும் யார் நேசர்களாக ஆக்குகிறார்களோ அவர்கள்தாம் ஹிஸ்புல்லாஹ் அல்லாஹ்வின் கூட்டத்தினர் ஆவார்கள். நிச்சயமாக இவர்களே மிகைத்து வெற்றியுடையோராவார்கள். ருகூ 9. முஃமின்களே! உங்களுக்கு முன் வேதம் வழங்கப்பட்டவர்களிலிருந்தும் காஃபிர்களிலிருந்தும் யார் உங்கள் மார்க்கத்தை பரிகாசமாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களை நீங்கள் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கே அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் தொழுகைக்கு அழைத்தால் அதனை அவர்கள் பரிகாசமாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக் கொள்கிறார்கள். இதற்குக் காரணம் அவர்கள் அறிவில்லாத மக்களாக இருப்பதேயாம். வேதமுடையவர்களே! அல்லாஹ்வின் மீதும் எங்கள் மீது இறக்கப்பட்ட வேதத்தின் மீதும் எங்களுக்கு முன்னர் இறக்கப்பட்டவை மீதும் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்பதைத் தவிர வேறு எதற்காகவும் நீங்கள் எங்களைப் பழிக்கவில்லை. நிச்சயமாக உங்களில் பெரும்பாலோர் ஃபாஸிக்கு பாவிகளாக இருக்கிறீர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ்விடம் இதைவிடக் கெட்ட பிரதிபலனை அடைந்தவர்கள் பற்றி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அவர்கள் யாரெனில், எவர் அல்லாஹ்வைச் சபித்து இன்னும் அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களில் சிலரை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கினானோ அவர்களும் ஷைத்தானை வழிபட்டவர்கள்தான். அவர்கள்தாம் மிகவும் தாழ்ந்த நிலையினர், நேரான வழியிலிருந்தும் தவறியவர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. முஃமின்களே! இவர்கள் உங்களிடம் வந்தால் நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் குஃப்ருடன் நிராகரிப்புடன் தான் வந்தார்கள். இன்னும் அதனுடனேயே வெளியேறினார்கள். நிச்சயமாக அவர்கள் மறைத்து வைத்திருப்பதை அல்லாஹ் மிகவும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அவர்களில் பெரும்பாலோர் பாவத்திலும் அக்கிரமத்திலும் விலக்கப்பட்ட பொருள்களை உண்பதிலும் விரைந்து செயல்படுவதை நபியே நீர் காண்பீர். அவர்கள் செய்வதெல்லாம் தீமையேதாம். அவர்கள் பாவமான வார்த்தைகளைக் கூறுவதிலிருந்தும் விலக்கப்பட்ட பொருள்களை அவர்கள் உண்பதிலிருந்தும் அவர்களுடைய மேதைகளும் குருமார்களும் அவர்களைத் தடுத்திருக்க வேண்டாமா? இவர்கள் செய்வதெல்லாம் தீமையேதாம். அல்லாஹ்வின் கை கட்டப்பட்டிருக்கிறது என்று யூதர்கள் கூறுகிறார்கள். அவருடைய கைகள் தாம் கட்டப்பட்டுள்ளன. அவர்களுடைய கைகள்தாம் கட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு கூறியதின் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வின் இரு கைகளோ விரிக்கப்பட்டே இருக்கின்றன. தான் நாடியவாறு தன் அருட்கொடைகளைக் கொடுக்கிறான். உம்மீது உம் இறைவனால் இறக்கப்பட்ட இவ்வேதம் அவர்கள் அநேகரில் வரம்பு மீறுதலையும் குஃப்ரை நிராகரிப்பையும் நிச்சயமாக அதிகப்படுத்துகிறது. ஆகவே அவர்களுடைய பகைமையையும் வெறுப்புணர்ச்சியையும் இறுதி நாள் வரை நாம் போட்டுவிட்டோம். அவர்கள் யுத்த நெருப்பை மூட்டும் போதெல்லாம் அதனை அல்லாஹ் அணைத்து விடுகிறான். ஆயினும் இன்னும் அவர்கள் பூமியில் குழப்பம் செய்து கொண்டே திரிகின்றனர். அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். வேதமுடையவர்கள் மெய்யாகவே ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்தவர்களானால் நிச்சயமாக நாம் அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு மன்னித்து அவர்களை நிலையான இன்பங்கள் மிகுந்த சுவனபதியில் நுழைய வைப்போம். இன்னும் அவர்கள் தவ்ராத்தையும் இன்ஜீலையும் இன்னும் சில இறைவனிடமிருந்து தங்களுக்கு இறக்கப்பட்டதையும் அவர்கள் இன்னும் தம் இறைவனிடமிருந்து தங்களுக்கு இறக்கப்பட்டதையும் நிலைநாட்டியிருந்தால் அவர்கள் மேலே வானத்திலிருந்தும் தம் பாதங்களுக்கு அடியில் பூமியில் இருந்தும் இன்பத்தையும் புசித்திருப்பார்கள். அவர்களில் சிலர்தாம் நேர்வழியிலுள்ள சமுதாயத்தினராய் இருக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலோர் செய்யும் காரியங்கள் மிகக் கெட்டவையாகும். ருகூ 10. தூதரே! உம் இறைவனிடமிருந்து உம்மீது இறக்கப்பட்டதை மக்களுக்கு எடுத்துக் கூறிவிடும்.
இவ்வாறு நீ செய்யாவிட்டால் அவனுடைய தூதை நீர் நிறைவேற்றியவராக மாட்டீர். அல்லாஹ் உம்மை மனிதர்களின் தீங்கிலிருந்து காப்பாற்றுவான். நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிக்கும் கூட்டத்தாரை நேர்வழியில் செலுத்த மாட்டான். வேதமுடையவர்களே! நீங்கள் தவ்ராத்தையும் இன்ஜீலையும் இன்னும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது இறக்கப்பட்டவற்றையும் நீங்கள் கடைப்பிடித்து நடக்கும் வரையிலும் நீங்கள் எதிலும் சேர்ந்தவர்களாக இல்லை என்று கூறும். மேலும் உம் இறைவனால் உம்மீது இறக்கப்பட்ட வேதமானது அவர்களில் பெரும்பாலோருக்கு குஃப்ரை நிராகரித்தலையும் வரம்பு மீறுதலையும் நிச்சயமாக அதிகப்படுத்துகிறது. ஆகவே நிராகரித்துக் கொண்டிருக்கும் கூட்டத்தாருக்காக நீர் கவலைப்பட வேண்டாம். மூமின்களிலும் யூதர்களிலும் ஸாபியூன்களிலும் கிறிஸ்தவர்களிலும் எவர் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொண்டு நற்கருமங்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக எவ்விதமான பயமும் இல்லை. அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். நாம் இஸ்ராயீலின் சந்ததியினரிடம் உறுதிமொழி வாங்கினோம். அவர்களிடம் தூதர்களையும் அனுப்பி வைத்தோம். எனினும் அவர்கள் மனம் விரும்பாதவற்றை கட்டளைகளை நம் தூதர் அவர்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் தூதர்களில் ஒரு பிரிவாரை பொய்ப்பித்தும் இன்னும் ஒரு பிரிவாரை கொலை செய்தும் வந்தார்கள். இதனால் தங்களுக்கு எந்தவிதமான வேதனையும் ஏற்படாது என்று அவர்கள் எண்ணிக் கொண்டனர். ஆகவே அவர்கள் உண்மையுணர முடியா குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஆகிவிட்டார்கள். இதற்குப் பிறகும் அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் குருடர்களாகவும் செவிடர்களாகவுமே இருந்தனர். அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கு உற்று நோக்கியவனாக இருக்கிறான். நிச்சயமாக மரியமுடைய மகனாகிய மஸீஹ் ஈஸா தான் அல்லாஹ் என்று கூறுகின்றவர்கள் உண்மையிலேயே நிராகரிப்பவர்கள் ஆகிவிட்டார்கள். ஆனால் மஸீஹ் கூறினார், இஸ்ராயீலின் சந்ததியினரே! என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று. எனவே எவனொருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனபதியை நிச்சயமாக ஹராமாக்கி விட்டான். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமேயாகும். அக்கிரமக்காரர்களுக்கு உதவி புரிபவர் எவருமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் மூவரில் மூன்றாமவன் என்று கூறியவர்கள் காபிர்களாக நிராகரிப்பவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏனென்றால் ஒரே இறைவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. அவர்கள் சொல்வதை விட்டும் அவர்கள் விலகவில்லையானால் நிச்சயமாக அவர்களில் காபிரானவர்களை துன்புறுத்தும் வேதனை கட்டாயம் வந்தடையும். இவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி தவ்பா செய்து அவனிடம் மன்னிப்பு தேட மாட்டார்களா? அல்லாஹ் மிக்க மன்னிப்போனாகவும் பெருங்கருணையாளனாகவும் இருக்கிறான். மரியமுடைய குமாரர் மஸீஹ் இறை தூதரேயன்றி வேறில்லை. இவருக்கு முன்னரும் தூதர் பலர் வந்து சென்று விட்டனர். இவருடைய தாயார் மிக்க உண்மையானவர். இவ்விருவரும் மற்ற மனிதர்களைப் போல உணவு உண்பவர்களாகவே இருந்தனர். அவர்களுக்கு நம்முடைய அத்தாட்சிகளைக் கொண்டு எவ்வாறு தெளிவாக்கினோம் என்பதை நபியே நீர் கவனிப்பீராக. அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் கவனிப்பீராக. அல்லாஹ்வை அன்றி உங்களுக்கு எந்த நிலையில் எந்தத் தீங்கையோ நன்மையையோ செய்ய அதிகாரம் இல்லாதவற்றையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று நபியே நீர் கேளும். அல்லாஹ் யாவற்றையும் செவியுற்றவனாகவும் எல்லாவற்றையும் அறிபவனாகவும் இருக்கிறான். வேதமுடையவர்களே! நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் உண்மையில்லாததைக் கூறி வரம்பு மீறாதீர்கள். உங்களுக்கு முன்பு வழி தவறிச் சென்ற கூட்டத்தாரின் மனோ இச்சைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அநேகரை அவர்கள் தவறைச் செய்வதுடன் தாங்களும் நேர் வழியை விட்டு விலகி விட்டனர் என்று நபியே நீர் கூறுவீராக. ருகூ 11. இஸ்ராயீலின் சந்ததியிலிருந்து காபிராகி விட்டவர்கள் தாவூது, மர்யமின் குமாரர் ஈஸா ஆகிய இவர்களின் நாவால் சபிக்கப்பட்டுள்ளனர். ஏனென்றால் அவர்கள் இறைவன் கட்டளைக்கு மாறு செய்து கொண்டும் வரம்பு மீறிக் கொண்டும் இருந்தார்கள். இன்னும் நாம் செய்து கொண்டிருந்த தீய காரியங்களை விட்டு ஒருவருக்கொருவர் தடுப்பவராகவும் அவர்கள் இருக்கவில்லை. அவர்கள் செய்து கொண்டிருந்தவையெல்லாம் நிச்சயமாக மிகவும் தீயவையாகும். நபியே! அவர்களில் அநேகர் காபிர்களையே உற்ற நண்பர்களாக்கிக் கொண்டிருந்தனர். நண்பர்களாகக் கொண்டிருப்பதை நீர் காண்பீர். அவர்கள் தமக்காக முன்கூட்டியே அனுப்பி வைத்தது நிச்சயமாகக் கெட்டதேயாகும். ஏனெனில் அல்லாஹ்வின் கோபம் அவர்கள் மீதுள்ளது. மேலும் வேதனையில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் மீதும் நபியின் மீதும் அவர் மீது இறக்கப்பட்ட வேதத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தார்களானால் அவர்கள் காபிர்களைத் தங்களின் உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களில் அநேகர் பாவிகளாகவே இருக்கின்றனர். நிச்சயமாக யூதர்களையும் இணை வைப்பவர்களையும் முஃமின்களுக்குக் கடும் பகைவர்களாகவே நபியே நீர் காண்பீர். நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்பவர்களை முஃமின்களுக்கு நேசத்தால் மிகவும் நெருங்கியவர்களாக நபியே நீர் காண்பீர். ஏனென்றால் அவர்களில் கற்றறிந்த குருமார்களும்
ஹலோ.
துறவிகளும் இருக்கின்றனர்.
வாங்க குரூப்பை.
மேலும் அவர்கள் இறுமாப்புக்
ஆ.
கொள்வதுமில்லை.
எங்க?